ஒரு 60 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தமிழகத்தை சுரண்டி கொளுத்து இளைய தலைமுறை பிள்ளைகளினுடைய வாழ்க்கையை கெடுத்து மதுக்கு அடிமையாக்கி நாட்டை சீரழித்த இந்த திராவிட கட்சிகளை வேறறுக்க ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கொள்ளையடிக்க காத்திருக்கின்ற திருட்டு திராவிட கும்பல்களை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த முதல் அடியெடுத்து வைக்க இந்த ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு எமது தாய் தமிழ் உறவுகளுக்கு கிடைத்திருக்க வாய்ப்பை பயன்படுத்தி இந்த தமிழகத்தை அழிவின் விளிம்பிலிருந்து பாதுகாக்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த இந்த மண்ணில் ஒரு தூய ஆட்சி மலர விவசாய பணிகளை மீட்டெடுக்க இளைஞர்களின் வாழ்வை பாதுகாக்க கனிம வளங்கள் கொள்ளையடிப்பை தடுத்து நிறுத்த நாம் தமிழர் கட்சிக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து எங்களை வலிமைப்படுத்த ஈரோடு கிழக்கு தொகுதி உறவுகளை உங்களை தாழ்மையோடும் அன்போடும் உங்கள் பாதம் தொட்டு நாம் தமிழர் கட்சிக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களிக்க கேட்டுக்கொள்கிறோம். இந்த வாய்ப்பை தவறிடாமல் இங்கே மக்களுக்காக பணியாற்ற காத்துக் கொண்டிருக்கின்ற அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்கியந்திரத்தில் இரண்டாவது இடத்தில் உள்ள ஒளிவாங்கி சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.